அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேதிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக வருகிறார். அதாவது ஆறாம் எண்ணுக்கு. மாதம் ஒன்பதாம் எண்ணுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாகிறார். இதை அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டும்போது எட்டாம் எண்ணாக வருகிறது. இந்த எட்டாம் எண்ணுக்கு சனி பகவான் அதிபதியாகிறார். இந்த மாதிரி இருக்கிறதுல அதாவது தேதி பார்த்திங்கன்னா ஆறு, சுக்கிர பகவான் அதிபதி, ஆறு ப்ளஸ் ஒன்பது செவ்வாய் பகவான், ஒன்பது ப்ளஸ் எட்டு சனி பகவான். இந்த மூன்றையும் கூட்டும்போது இருபத்தி மூன்றாக வருகிறது. இந்த இருபத்தி மூன்றை டூ ப்ளஸ் த்ரீ, அதாவது இரண்டு ப்ளஸ் த்ரீ அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கணும். இப்படி போடும்போது பார்த்திங்கன்னா இந்த இரண்டு பார்த்திங்கன்னா சந்திர பகவான் அதிபதியாகிறார். இந்த மூன்றாம் எண்ணுக்கு குரு பகவான் அதிபதியாகிறார். இந்த இரண்டையும் கூட்டும்போது ஐந்தாக மாறுகிறது. இந்த ஐந்தாம் எண்ணுக்கு புதன் பகவான் அதிபதியாகிறார். மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் எண்ணுக்கு சுக்கிர பகவான் அதிபதியாக வருவதால் பரணி, பூரம், பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கும், ஒன்பதாம் எண்ணுக்கு செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவதால் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும், அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாம் எண் வருடம், அதாவது சனி பகவான் அதிபதியாக வருகிறார். இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை பார்க்கலாங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா கடைசியாக இந்த அதாவது தேதி, வருடம், மாதம் இந்த மூன்றையும் கூட்டும்போது ஐந்தாம் எண்ணாக வருகிறது. புதன் பகவான் அதிபதியாகிறார். இந்த புதன் பகவானுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் புதன் திசை நடப்பவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.